சென்னை ராமகிருஷ்ண மிஷன் ஆசிரம பள்ளியில் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். தியாகராய நகரில் உள்ள ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரம பள்ளியில் பதினான்காம் ஆண்டாக முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களது குடும்பத்துடன் வந்திருந்தனர். அப்போது அவர்கள் தங்களது சிறு வயது நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். விழாவின் சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் நல்லி குப்புசாமி, இந்திய அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் டி ஏ சேகர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ஒவ்வொரு வருஷமும் சிறந்த டீச்சர்ஸ் அவங்களுக்கு வந்து இங்கே அவார்டு கொடுக்குறோம் இந்த அலுமினி அசோசியேஷன் மூலியமாக. போன வருஷம் அதை ரிஜிஸ்டர் பண்ணாங்க. இந்த இதில் வந்து ஓல்டு தான் பழைய மாணவர்களாக சந்திக்கும் போது மிகப்பெரிய சந்தோஷம், அதோட சந்தோஷம் வேறு சொல்ல முடியாது. இன்னொன்று ரெண்டாவது எங்களெல்லாம் உருவாக்குனது ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே விவேகானந்தர் சொன்ன மாதிரி ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி தான் கல்வின்னு அவர் சொல்றார். அதே மாதிரி உலகம் பூராவும் நல்லின்ற பேர் தெரிகிற மாதிரி வந்திருக்கேன்னா காரணம், இத்தனைக்கு நான் பெரிய படிப்பு கூட படிக்கல, இருந்தபோது வந்து அந்த இங்கே சொல்லிக் கொடுத்த பிரின்சிபல்ஸ் அதான் என்னை வழிநடத்தி வந்திருக்கு.